உசுரோட கிடைக்கிறதோட கிடைச்சிச்சுன்னா அடே சாமி, நான் சொல்லல. அண்ணா வணக்கம். அண்ணே அண்ணே, இப்ப நான் சொல்ற மாதிரி தான் நீங்க வாசிக்கணும். தத்தி தடுகிறது தித்தித்தோம், தத்தி தடுகிறது தித்தித்தோம். ஈசா நத்தம், பாகா நத்தம், பல்லா நத்தம், இலகி சத்தம், எந்த சத்தம்? யாரு?
ஏடா ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, கண்டக்டர் வேலைக்கா போயிட்டு இருந்த?
இது என்ன ஊரு பேரா?
ஆ ஆ
சரி சரி. அடுத்தபடியாக அண்ணா, ஆமா நோட்டீஸ் கொடுத்தாங்க. என்னம்மா திருவிழாக்கு வாங்க, திரும்புற பக்கமெல்லாம் நாங்க சைட் அடிச்சிட்டு போங்க. இப்படிக்கு காதல் கல்லறை பாய்ஸ் அக்கரக்காம்பேட்டி அன்பு உள்ளங்கள் என்னை பாராட்டி 10 செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி நடிகர் வணக்கம் வணக்கம். அடுத்தபடியாக நமது அல்லோலை கவலை சேர்ந்த எனது அருமை அண்ணன் சரவணன் அவர்கள் ஆல் ரவுண்டே இசைப்பார்கள். ஏத்தே ஆ ஏ ஏ ஓகோ. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, நாமாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வரும் பின்னால. ஏ ஓகே அண்ணே, நல்லா வாசிக்கிறீங்க.
ஆமா.
இப்ப நான் சொல்ற மாதிரிதான் நீங்க வாசிக்கணும்.
எப்படிண்ணே?
அது கீழே வச்சிருக்கீங்கல்ல, அது என்ன?
ஆமா, தப்பு
அது டேப்புன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன டேப்பா?
டேப்பு தப்பெல்லாம் ஒண்ணுதானே? ஆமா.
டேப்புனா அளக்கலாமா?
ஏய், அந்த அழகிற டேப் இல்லடா அது.
சரி, நான் சொல்ற மாதிரிதான் நீங்க வாசிக்கணும்.
சரி.
இப்ப சாமி கோயில் இருந்து கரக சாமி வெளியே வருது, அதுக்கு எப்படி வாசிப்பீங்க?
ஆ சரி.
வாசிங்க. ஓஹோ, நல்ல வாசிப்பு.
ஆ ஆ.
இப்ப இப்ப பேச்சுக்கு நம்ம பெட்டிக்காரனே போயிட்டாரு, அதுக்கு எப்படி வாசிப்பீங்க?
ஏய் ஏய், அவர் நல்லா தானே உட்காந்துருக்காரு.
இல்லனே, நாடகத்துக்கு போயிட்டாரு சொல்ல வர்றேன்.
ஆ. நாடகத்துக்கா?
ஆமாண்ணே, சரி கூட விட்டு தள்ளுங்க.
சரி. ஆ.
இப்ப எனக்கு விடிஞ்சா கல்யாணம்.
சரி.
எனக்கு கல்யாணத்துக்கு எப்படி வாசிப்பீங்க? வாசிங்க.
உனக்கு கல்யாணமா?
ஆமா. பரவாயில்ல.
ஆ.
இப்ப கல்யாணத்துக்கு வாசிக்க சொன்னா கல்யாணத்துக்கு வாசிக்க.
ஆ.
இப்ப அதே கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதுக்கு எப்படி வாசிப்பீங்க? சரி ரைட்டு, பரவாயில்ல, அதுக்கு வாசிக்கிறேன். சரி நல்லா இரு.
ஆ.
இப்ப பாருங்க, எனக்கு சாமி வராது.
சரி.
நான் கருப்பசாமிக்கு கெடா வெட்டுற பூசாரி.
ஆ.
இப்ப இந்த காக்கை பெட்டியில இந்த மேடையில நீங்க அடிக்கிற அடியில எனக்கு இப்ப இந்த மேடையில சாமி வரணும்.
ஆ. சரி. ஆ. சரி ரைட்டு.
அந்த மாதிரி சாமி வர்ற மாதிரி அடிங்க பாப்பா.
இப்ப பாரு வர்றத பாரு.
எங்க அம்மா தாயே மாரியம்மா.
ஆ சாமி.
சப்பா
ஆ.
எப்பா நான் யார் தெரியுமாப்பா?
ஆ. யாரு சாமி?
சொல்லு சாமி.
நாதாப்பா,
யாரு?
யாரு?
பொந்து கருப்பையாப்பா.
ஏய் பொறுமை.
ஏய் பொறுமை பொறுமை. பொந்து கருப்பையாவா?
ஆ
ஆமாப்பா.
எங்க இருந்து சாமி வர்றீங்க?
பொறுமை.
நானாப்பா மலையில இருந்து வர்றப்பா.
ஆ.
ஆ
எந்த மலையில இருந்து சாமி?
இங்க இளநில இருந்து வர்றப்பா.
எல்லையா?
ஏழு
இளநீ இல்லப்பா, பழனியில இருந்து வர்றப்பா.
பழனி.
சரி சாமி, எதுக்கு சாமி வந்திருக்கீங்க? யாரோ இதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆமா, எந்த மாசத்துக்கு வந்துட்டு கேக்குறியாப்பா?
ஏய் பொறுமை பொறுமை.
சப்பா இல்லப்பா,
ஆ.
ஆ
எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறீங்க?
ஆமா சாமி.
ஆ ஆ
நல்லா விளக்கமா கேளுங்கப்பா.
ஆ சொல்லு சாமி.
சொல்லு
என்ன பேசணும்? குஞ்ச கேப்பட்டா
சொல்லு சொல்லு.
ஏய் ஏய் பொறுமை.
கோழி குஞ்சுடா.
அப்படி சொல்லு சாமி.
ஆ
அப்ப இந்த ஊர்லப்பா பெரிய பாவம் செஞ்சுட்டாங்கப்பா.
ஆ. என்ன சாமி பண்ணாங்க அப்படி சொல்லு சாமி, விளக்கமா சொன்னா தானே தெரியும்.
என்ன பாவம்னு கேக்குறீங்க?
ஆமா சாமி.
ஆ
இந்த கூட்டத்துலப்பா
ஆ.
சரி.
பெரிய பாவம் செஞ்சுட்டாங்கப்பா.
என்ன சாமி சொல்லு சாமி.
என்னப்ப?
என்னன்னு கேக்குறீங்க?
ஆமா.
ம்
இந்த நாடகம் பாக்குறவங்க ஒரு 75 வயசு கிழவாடு இருக்குப்பா.
ஆ. சரி சாமி.
அவரு ஓட்ட டவுசில போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு பாட்டாய்.
ஐயோ பொறுமை. ஏன் சாமி இதெல்லாம் எப்படி சாமி உன் கண்ணுக்கு தெரியுது?
ஆ
அது என் கண்ணுக்கு தெரியுப்பா.
ஐயோ.
எப்படி?
அது கூட இல்லப்பா,
ஆ.
ஆ
ஒரு 10 வயசு பையப்பா,
சரி.
எப்படி?
அவ உள்ள சட்டி போடாம மொட்டை குண்டியா உட்காந்துருக்காப்பா.
ஏய்
ஆ பொறுமை பொறுமையா வா பொறுமை.
அது கூட இல்லப்பா, அவனை படுக்க சொல்லுப்பா,
ஆ.
சரி.
ஐயோ.
வேணான்னு சொல்லல.
ஆ.
ஆ
அவனை தூங்க சொல்லுப்பா,
சரி.
ஆ ஆ
வேணான்னு சொல்லல.
ஆ.
ஆனா அவனை எந்திரிச்சு மட்டும் நடக்க சொல்லாதீங்கப்பா.
ஏன் சாமி?
ஆ
அவ எந்திரிச்சு நடந்தா அப்படின்னா
ஆ.
சரி.
என் ஆலயத்துல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க மணி,
ஆமா.
ஆமா.
அந்த மணியில குண்டு ஆடுற மாதிரி ஆடிட்டே கிடக்குதுப்பா.
சரி.
ஐயோ ஐயோ.
சப்பாடி
ஆ.
ஆ
சாமி மலை ஏறிடுச்சு.
சரி.
அடுத்தபடியாக நமது
ஆ ம்
இருக்கா?
ஜெகதப்பை சேர்ந்த அருமை மாப்பிளை விஜய் அவர்கள் தாளத்தை இசைப்பார்கள்.
ஆ. ஆ
அடுத்தபடியாக வண்ண வண்ண சீரமைப்பு நாடக அமைப்பாளர் என்று சொல்லக்கூடிய ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த AM Rangasamy ராஜநடிகர், ஐயம்பாளையம் ஜெகதம்பி கரூர் 99 43 03 28 11 நம்பர் சொல்லிட்டேன். அடுத்தபடியாக கொட்டகை அமைப்பு எப்படி?
ஏய் ஆ ஆ சரி.
அடடா, கொட்டகை அமைப்பு அருமையான கொட்டகை அமைப்பு. அவர்களுக்கு என்னுடைய சார்பாக, கலைக்குழு சார்பாக நன்றி.
ஆ ஆ ஆ
அண்ணே, அருமையான கொட்டகை அமைப்பு. பின்னாடி போங்க. ஆண்களுக்கு தனியே பாத்ரூம், பெண்களுக்கு தனியே பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, வெறும் டோக்கன் பாரு, வாங்கிட்டு போங்க.
என்னது?
டோக்கன் கொடுக்குற ஆளு தான் நீ.
ஆமா, சரியா சொல்றீங்க, பரவாயில்ல அண்ணே.
ஆ ஆ
அடுத்தபடியாக மைக் இந்த குயிக்கு, குயிக் இந்த வெயிட், சிறந்த இசையகம் ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ், இருப்பிடம் குப்பனப்பட்டி ஸ்ரீ.
சரி. ஆ சரி. ஏய் ஆமா.
சாப்பாடு வெள்ளையத்தானே இருக்குனே. நல்ல சாப்பாடு, அருமையான ஏற்பாடு.
சரி.
நாடக நடிகர்களுக்கு உணவு உபசரித்த அன்பு குடும்பத்தார்களுக்கு என்னுடைய சார்பாக, என்னுடைய கலைக்குழுவை சார்பாக நன்றி நடிகர் வணக்கம் வணக்கம். அதானே எல்லாத்து பேரும் சொல்லிட்டேன்.
ஆ ஆமா.
முக்கியமான பேரை சொல்லணும்.
சரி சொல்லு.
எப்படி அண்ணே? இதை அந்த விஷயத்தை கேளுங்க.
ஆ ஆ சரி.
அப்படித்தான் முதல்ல திண்டுக்கல் பக்கம் நாடக வந்து மைசெட்டுக்கார பேரைத்தான் சொன்னேன்.
ஆ எப்படி?
அங்க பாட்டு போட்டாரு பாரு, இந்த புதுசா வந்திருக்கிற பாட்டு, புதுசா வந்திருக்கல பாட்டு, இந்த பாட்டு ஏன் புடுக்குமே அல்ல புடுக்கு போடுது.
என்னது? என்ன பாட்டுன? ஆ ஏய் ஏய் என்னது?
யானே அத
ஏய், அந்த பேர் சொடக்கு மேல சொடக்கு போடுன்னு தான்டா வருது.
ஐயோ, சொடக்கு மேல சொடக்கு போடுதா?
ஏடா பாட்டவே மாத்திர?
இத போல இன்னொரு பாட்டு போட்டாரு.
என்னது?
தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இப்ப இந்த பாட்டு அங்க சவுண்ட எங்க வச்சு விட்டாங்க.
ஆ ஆ எப்படி?
யாக்காதுக்கு எப்படி தெரியுமா கேக்குது? தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தம்பி பொண்டாட்டிக்கு கொண்டையும் இல்லை.
ஏய் ஏடா தெய்வீ சாமி பாட்டை போய் இப்படி ஏடா பாடுவ?
அங்க அப்படி போட்டாரு. இங்க இங்க அங்க போட்டதுனே. இங்க நல்ல மைக் செட்டு, பரவாயில்ல, குறை சொல்ல வழி இல்லை.
அப்படி சொல்லு. ஆ
அடுத்தபடியாக சரி அண்ணே, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ ஓரமா ஐயா.
முக்கியமா யார் இருக்கா? பொம்பளை பிள்ளை.
அம்மா அந்த பேரை சொல்றா.
அப்படி விவரமா கேளு. இவர்கள் மேடையிலே ஆடல் அழகு, அபனிய சுந்தரி, திருப்பதி லட்டு, ரோஜாப்பூ மொட்டு போல மனைவை சேர்ந்த ஸ்கூட்டி அம்பிகா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ சரி. ஆ பாட பாட.
மொச்ச கொட்ட பொல்லழகி முத்து முத்து சொல்லழகி மயில பேரழகி கையை வச்ச மாறாழகி கருங்களிலே வரு கருங்களிலே வாரு நான் கதவை திறந்தோடி.
மொட்டை குண்டி பல்ல அழகி.
ஏய் மொச்ச கொட்டை பல்லாளிக்கிட்டா மொட்டை குட்டிக்கிற.
ஏனே மொச்ச கொட்டையா?
ஆமா ஆமா.
மொச்ச கொட்டைன்னு பாட்டீங்களா? ஐயோ, எனக்கு வேற நம்பர் கேட்டுச்சு.
ஆ ஆ ஆமா.
அண்ணே பரவாயில்ல, எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். இங்கே எங்களை எல்லாம் யூடியூப் எடுத்து கொண்டிருக்கும் SKS live அண்ணே போட்டு பாருங்க. SKS லைவ்ல ஓடிட்டு இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ
அவர்களுக்கு என்னுடைய சார்பாக, என்னுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் அண்ணே. எல்லாத்து பேரும் சொல்லிட்டேன், இப்ப யார் பேரை சொல்ல போறேன்?
அம்மா சொல்ல சொல்ல.
என்ன பேர் சொல்லு.
ஆனா பேசாம இருக்கணும்.
ஆ
ஆனா ஒண்ணு நீ சொல்லுங்க, பேசிக்கலாம்.
ஆனா பேசாம இருந்தேன், யாரும் பேசக்கூடாது.
ஆ
ம்
இவருங்க மேடையிலே
ஏய் என்னடா சொன்ன நீ?
ஏய்
என்னடா
அண்ணே யானைய பேரை சொல்லிக்கிறேன்னு
ஏ
ஏய் சிந்த மலரே இரா
என்ன பேரை சொல்லிக்கிறேன்.
சொல்றா, நீ சொல்றா,
சொல்லு சொல்லு
அமைதியா இருங்க.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன்டா. நீ சொல்றா.
சொல்லு,
இவருங்க மேடையிலே
நாளைக்கு எங்கடா நாடகம்? ஏய்
எல்லா பேருக்கு சிவனான்றது யார் பேர் சொல்லும்போது எங்க நான்
ஏய் உன் பேரை சொல்றா, நான் இங்க பேசிட்டு
பேரை சொல்லு,
நீங்க எப்படி சொல்ல விடுவீங்க?
இருக்கேன்டா, சொல்றா.
பேரை சொல்லியா?
உன் பேரு சொல்லுதால.
இவன் தான் நல்ல பையன், அவன் தான் ஆம்பளைய.
ஆ ஐயோ ஆ
ஆ ஆ ஆ
பேசாம இருந்தேன். இவருங்க மேடையிலே
ஏய் ஆ
நல்லா இருக்கிறீங்களா
ஆமா மாஸ்டர் போடுகிறீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் எரிய பிள்ளை பேரை சொல்லும் போது எனக்கு என்ன சிவனான்றது யார் பேரை சொல்லும் போது சாப்பிட்டீங்களாவா?
சொல்லியா?
தம்பி?
என்ன
உன் பேரை சொல்றா, சொல்லிட்டு போடா.
சொல்லுப்பா, சொல்லப்பா.
என்ன அழுதுருவேன்.
உன் பேர் சொல்றியா வேணா சொல்றா?
சொல்றது எப்படி சொல்ல விடுவீங்க?
ஆ
அப்புறம் வெறும் அப்புறம் சரி சரி அமைதியா இருங்க.
சொல்றா.
இவருங்க மேடையிலே
சொல்லிட்டியா? ஆ சரி சரி, அவ்வளோ போ போ போ.
ஏய்
ஆமா புரியிட்டியா?
ஆ
ஏ இப்பதான் சொல்ல வர சொல்லிட்டியா?
இன்னும் சொல்லவே இல்லையா?
மேலதாண்டா நிக்கிறா.
ஏ அர்த்தமா சொல்லுமனே, என் பேரை சொன்ன போய் விளக்கமா சொல்லுமனே. இருந்தேன். இவருங்க மேடையிலே ஆமா பேசுற படிக்கிற பாடு இருந்தா கடுப்பு.
சொல்லிட்டு போடா, சீக்கிரம் சொல்லிட்டு போடா.
ஏ பேரை சொல்லாம பேசணுமா?
ஓ இன்னும் சொல்லவே இல்லையா?
இருந்தே சொல்லிக்கிறேன். சொல்லவே இல்லை. எங்க சொல்ல விட்டா தானே பேசாம இருந்தேன்.
சரி சொல்லு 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 சொல்லு. ஆ
இவங்க மேடையிலே சின்ன சிறியவன். ஆமா கொரோனா வந்துருச்சு, 108 போன் போடுங்க.
ஏய் அண்ணா சளி பிடிச்சி வச்சுண்ணே, நேற்று போன இடத்துல தண்ணி சேரலண்ணே.
இறையா ஆமா அது படிச்சிருச்சு. நான் சொல்லும்போது பேர் அச்சன் தும்புறது. இருந்தேன் பேரை சொல்லிக்கிறேன்.
சரிண்ணே சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
அழுதுருப்பேன் நான்.
டக்குனு கேட்டு.
சொல்லு.
இவர்கள் மேடையிலே சின்ன சிறியவன் சிறிது கலை உலகம் அறிந்தவன், உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடு வருபவன், நமது உப்பரமங்கலம் சேங்கல் அருகாமையில் உள்ள அல்லாடி கவனூரை சேர்ந்த ராக்கெட் ராஜா ஆகிய நான் பப்புன் அண்ட் காமிக். அண்ணே என் பேருக்கு பாட்டு நல்ல.
அண்ணே
உன் பேர் வாசிக்கிறா.
அண்ணே ஒரு நிமிஷம். நீங்க இவ்வளவு தூரம் பேர் சொன்னீங்கல்ல, உங்களுக்கு முதல் மரியாதை பண்ணலான்னு இருக்கிறோம்.
ஆமா. ஓ சேர்ல உட்கார போட்டியா?
ஒரு பாட்டு, ஒரு பாட்டு.
ஆமா, நீங்க முதல்ல
எனக்கு மரியாதையா?
தோக்கலாம் தோக்கலாம்
சேர்ல சிம்மாசனத்துல உட்காருங்க.
எனக்கு பேருக்கு மரியாதையா?
ஆ மரியாதை
ஆமா
சரி ஐட்டம் விடு.
தோக்கல் தோக்கலாம்.
உட்காருண்ணே உட்காருண்ணே, சேர்ல உட்காருங்க.
சரி சரி.
அப்படியே அப்படியே தோக்கலாம்.
என்னடா குஞ்சு போயிருமா பிறகு?
ஏய் அண்ணா, ஏய் அண்ணனுக்கு சிம்மாசனத்தை ரெடி பண்றா.
அப்படியே சிம்மாசனம்.
ஐயோ
ஆடப்பால எடுக்கிறாரா?
நீ
என்ன ஐயா
ஏய் நல்லா தொடச்சு விட்டு உட்கார்றா.
தொடச்சு தொடச்சு விடு.
நல்லா
தொடச்சு விட்டியா?
அண்ணா நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
உட்காரு உட்காரு, நல்லா உட்காரு,
சோத்த சோத்த பிஜே சாப்பிட்டியா? போச்சுடா.
சோறு தானே.
ஆ உட்காருண்ணே உட்காருண்ணே, நீ உட்காருண்ணே.
நல்லா நல்லா உட்காரு.
நான் புடிச்சுக்கிட்டா.
உட்காருப்பா.
சரி சரி.
அண்ணே அண்ணா இப்ப உங்களுக்கு
ஏ நமக்கு சேர்வான மரியாதையா?
ஆமா ஆ
பொன்னாட போத்துறாங்க.
கொண்டாடியா?
ஆமா நல்லா கீழே, ஏய் கீழே இறக்கி விடுற.
ஆமா.
ஏ பொன்னாடெல்லாம் போத்துறீங்க.
ஆமா.
ஐயோ அன்னைக்கு இவ்வளோ மரியாதையா?
ஆமா.
ஐயோ சரி சரி.
உனக்கு எல்லாமே மரியாதை நிறைய இருக்குதுங்க. ஆமா.
சரி சரி பொன்னாடு.
ஆ
ஏ இதுக்கு எதுக்கு போத்துறீங்க?
அண்ணே இது பொன்னாடை போத்துறதுண்ணே.
ஆ
இப்படி வந்தது இது கொட்டையா? கொட்டை கொட்டை கொட்டை. இன்னும் கொஞ்சம் முன்னாடி சேர முன்னாடி போட்டுக்கலாம். இவ்வளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க.
ஆ உனக்கு பொன்னாடை போத்துறாங்க.
சரி சரி. சரி சரி.
ஆ
உனக்கு இவ்வளோ மரியாதையா? ஐயோ சாமி சாமி. இது பொன்னாடியா?
ஆமா.
ஆமா
சரி சரி.
ஆ ஆ
அண்ணா இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் உனக்கு பரிவட்டம் கட்டணும்.
பரிவேட்டை அது மகமான நடந்த கருப்புசாமி கட்டுறமே.
ம்
இது என்னது?
அண்ணா உனக்கு மாலை போட்டு மரியாதை கொடுக்குறோம்.
வெற்றி மாலை.
ஆமா வெற்றி மாலை.
சரி சரி.
ஆமா.
ஏ நாடி கட்டு இல்லையா?
மலர் மாலை. பரவாயில்லையே.
ஏ வாக்கெடுக்க. அண்ணே இது என்ன பழம் தெரியுமா? உனக்கு மரியாதை கொடுத்து தேங்காய் பழமெல்லாம் கொடுக்குறாங்க. ஆ இன்னும் நிறைய மரியாதை இருக்குது, பொறுங்க, வரிசையா இருங்க. நாடி கட்டுறான். ஆ அவர் கட்டி விடு. அண்ணா இப்போ அண்ணா உங்களுக்கு மரியாதை பண்றாங்க, துண்டு கட்டுறாங்க, அதாவது மலைமகுடு சொல்றாங்க. ஆ
அப்படி கட்டினா நல்ல மாதிரி.
துண்டு வேணுமா?
புறப்புறப்புன்னு செய்யணும், லேட் பண்ணவே கூடாது.
உங்களுக்கு இப்போதான் மணிமகுடம் சொல்றாங்க.
ஏய் சத்தம் இல்லாம இருப்பா, மரியாதை வரும்போது.
ஆ எதுவும் பேசாதீங்க.
சத்தம் போடாத.
ஒரு ரூபா காசு இருந்தா வை.
எது ஊர்ல கேளு,
அதெல்லாம் பூதி பண்ணாரு.
கேளு, கேளுப்பா.
ஏய் மைசூர்காரன் கேளு.
நான் மைசெட்டுக்காரன், ஒரு ரூபா சில்லறை இருந்தா கொண்டேன்.
சில்ட்ரன்டா குண்ணு, சில்ட்ரன்டா குண்ணு,
பப்பனுக்காரருக்கு மரியாதை கொடுக்குறோம், மரியாதை செலுத்தணும், அதுக்கோசம் தான்.
சில்லறை கொடுங்க.
ஆ வாங்கி வாங்கிக்க.
அப்படி கட்டு, ஏற்றி கட்டு.
மரியாதைங்க.
அப்படி அப்படி கட்டு.
ஆ இப்போ எப்படிக்கு அம்சமா? அடே அப்பா.
ஏய் பாடு தப்பா தப்பு இல்லை.
ஆ உட்காரு உட்காரு, நல்லா போட்டு போட்டு.
போடு போடு.
ஏ அம்மா உனக்கு சாற்றும் தேரி நீரு, அவன் உனக்கு தலைமுழுகும் பன்னீரு, அவன் உனக்கு தலைமுழுகி வெளியே வந்தா அவன் உனக்கு தங்கரதா மின்னி வரும், உனக்கு தாய் மாமே கோடி வரும், என்னை பெற்று என்ன அப்பா அவனுக்கு தன்னா சரிகஞ்சட்டி, அவனுக்கு தாய் மாமே இங்கிருக்க, உனக்கு என்னை பெற்று என்ன அப்பா அவன் உனக்கு எமலோகம்.
ஆமோ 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 ஆமோ. ஐயோ.
அப்படி மரியாதை
என்ன வாயிலால கொடுத்துருக்கீங்க? ஏ என்னய்யா?
தானே முதல் மரியாதை.
இதா
ஆமா.
ஆமா.
எப்படியோ எப்ப சாவனதை எதிர்பார்க்கறீங்களா? இது என்னதியா?
ஏய் நான் இது பத்தினே.
இது பத்தியா?
ஆமா
எப்படியோ கொஞ்ச நேரம் இருந்துச்சு அப்படின்னா பத்திய வச்சிருப்பீங்க, அப்புறம் சீம தண்ணி ஊத்தி பத்த வச்சிருப்பீங்க.
ஆமா, அதுக்குள்ள நீங்க எந்திரிச்சிட்டீங்களே.
அப்படியா? ஏ இது என்னது?
ஆமா. ஏ நாடி கட்டினேன்.
அப்படியா?
ஆமா.
ஐயோ ஐயா முந்தி முந்தி நாயகரா, ஐயா முருகா சரஸ்வதியா, ஐயா கந்தனுக்கு முன் பிறந்து ஐயா கட்சி கணபதியே, நீங்க 4 பேரு சேர்ந்து என் மசில புடுங்குங்கடா. சரி சரி, எனக்கு கொடுத்த மரியாதை போது.
சரி.
என்ன 10 நிமிஷம் உக்காந்துட்டு அப்படின்னா வண்டியில டயரை கட்ட குச்சியில ஏத்தி வந்து சுடுகாடு தூக்கிட்டு போயிருப்பீங்களா?
என்ன ஆல்ரெடி அங்கெல்லாம் போயிருச்சுனே.
போயிருச்சா?
ஆமா.
ஐயோ அம்மா பண்ணா உள்ள
தம்பி செத்த நேரம் எந்திரிக்காம இருந்தீங்கன்னா மாப்பிள
ஏ வக்காலாளி போயில நீதான் செஞ்ச வேலையாது. என்னால பொண்ணால போத்தா சொல்லிட்டு இதை போத்தி விடுறாங்க. ஐயோ அப்பா வேணாம். சரி நீயே புடி.
இன்னும் செத்தா இருந்தா காசு வசூல் பண்ணுவீங்களா?
அது கடிக்காம விட்டுமே யாரு?
இல்ல போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. இல்ல இல்ல போட மாட்டாங்க, போட மாட்டாங்க தலைவரே, போட மாட்டாங்க.
ஆக அது போட மாட்டான், அது புதுசு அப்படியே கொடுத்துருவேன். ஆமா சாமி, இந்தா அண்ணே பரவாயில்ல, எனக்குன்னு சொல்லி ஒரு நல்ல பாட்டை பாடினேன்.
ம்.
என் பேரை புகழ்ந்து அப்படியே ஏத்தி வச்சு நல்ல பாட்டை பாடு.
ஆ, நல்ல பாட்டு. ஆ, ஏத்தி ஏத்தி வச்சு.
ஏத்தி வச்சு புகழ்ந்து அப்படியே மேல போற மாதிரி ஏத்தி வச்சு.
ஆ
நான் போடுறேன். சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அண்ணே பரவாயில்ல, தவறா நினைக்க மாட்டேன். இந்த பாட்டு உசுரோடு இருக்கும் போது இந்த பாட்டு கேட்டாத்தா நம்ம செத்துட்டா அப்படின்னா நமக்கு தப்படிக்கிறாங்கன்னு தெரியுமா?
அவனே. சரி.
பாட்டு பாடுறது தெரியுமா? ஆனா நல்லா சொல்ல கேட்டுக்கங்கன்னு.
என்னண்ணே?
இந்த பாட்டை பாடினவங்க பெரிய பெரிய கலைஞர்கள் பாடிருக்காங்க.
ஆமா.
இந்த பாட்டை பாடினவங்க எல்லாருமே மண்ணுக்குள்ள போயிட்டாங்க.
சரி.
ஆனா கடைசியில நீங்க பாடுறீங்க. நான் இதுக்கு மேல சொல்லலப்பா.
ஆமா. டேய் ஏடா என்னையும் மண்ணுக்குள்ள போக சொல்றியாடா?
இல்லனே நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன்.
சரி.
சரி நம்ம பேசிருந்தா பேசிட்டே இருக்கலாம்.
ஆமா.
பிள்ளைய வெளியே விடன, நான் உள்ள போனதை பிள்ளை வெளியே வர,
ஆ, ஆமா போ.
நாங்க போலாம்.
நீங்களும் போனா வராது.
ஏன்னா விட்டுற வரும்பா.
பிள்ளை வீர்னு கத்திரு. நீங்க போனீங்கன்னா பிள்ளை வெளியே விட்டானே.
ஆ ஆ
இது புதுக்கோட்டை மண்ணு மண்ணு, நான் பிறந்த ஊரு கண்ணு கண்ணு, அடிய மதுரை மல்லி வாங்கித்தாரு மாமா மகளே, நின்னு நின்னு பூ மடியில தாகிடைக்கும் அடி மதுரை வீரே சென்னை சென்னை. கலக்கலா மைய பூசை கலக்கலாக வருவேன், கவர்ச்சியத்தான் தருவேன். கலக்கலா மைய பூசை கலக்கலாக வருவேன், கவர்ச்சியத்தான் தருவேன். இந்த கேரளத்து கேரளத்து பொண்ணா போல கிளுகிழுப்ப தருவேன், கிறுக்கனாக்கி போடுவேன். கேரளத்து பொண்ணா போல கிளுகிழுப்ப தருவேன், கிறுக்கனாக்கி போடுவேன். அரைவரையா உடபடுத்தி அசத்தலாத்த வருவேன், நீ அம்சமாக தருவேன். அரைவரையா உடபடுத்தி அசத்தலாத்த வருவேன், அம்சமாக தருவேன். நீ அசையத்தா அசையத்தா தூண்டி விட்டு அங்க இங்க தொடுவேன், நான் அசிங்கப்படுத்தி போடுவேன். நீ அசையத்தா தூண்டி விட்டு அங்க இங்க தொடுவேன், நான் அசிங்கப்படுத்தி போடுவேன். மைய பூசை கலக்கலாக வருவேன், கவர்ச்சியத்தா தருவேன். மைய பூசை கலக்கலாக வருவேன், கவர்ச்சியத்தான் தருவேன்.
ஏய்,
போடா.
எங்க
பொம்பளை எங்கடா?
ஏய், அந்த மைக்க தூக்கிடுறான், அவனை மைக்க தூக்கிடுறான்.
என்ன அதுக்கு வர? எங்க?
ஏய், இங்கடா.
ஏய்.
பொம்பளை பிள்ளை எங்கடா? அட பாயில போட்டு.
இப்பதான் டான்ஸ்கார பிள்ளை அமைச்சு விடலான்னு போனேன்.
ஆ ஆ ஏலே,
இப்பதான் டான்ஸ்கார பிள்ளை, ஐயோ ஐயோ, இப்பதானே சட்டி போடுதோ.
நான் போய் பார்த்துட்டா?
நீ பாக்காத, நாக்கு வெளியே வந்துடு.
யா, ஐயோ,
ஏய், செத்த நேரம் தாளம் போடுற பாட்டு வரும்டா.
ஆமா தம்பி, அதை அடகுதான் வைக்கணும், பாத்துக்க. சச்சி போத்து. சரி, பிள்ளைய அமைச்சு விடுறேன்.
சரி.